Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பாஸ்மதி ரைஸில் குஸ்கா தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் நூறு கிராம் எண்ணெயை சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் இந்த அளவுக்கு வதந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோ குஸ்கா செய்கிற அளவுக்கு தான் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அதுக்கு மேலே தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரத்தை சேர்த்துக்குங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு வததுக்கப்புறம் இப்போ நம்ம தயிரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் வெங்காயம் தக்காளி வததுக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சிடலாம், பாஸ்மதி ரைஸை. அப்போ தான் நம்மளுக்கு அரிசி வந்து உடையாமல் நல்லா குக்கரில் நீட் நீட்டாக வரும். இந்த மாதிரி ஒரு தடவை குஸ்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். குஸ்கா தான், ஆனால் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோம் அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம நார்மலாக அரிசி வீட்டில் அரிசி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு சேர்ப்போம். நம்மளுக்கு இந்த பிரியாணி அரிசிக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்தால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை இப்போ நம்ம மூடி விட்டுடலாம். குக்கர் ரெண்டு விசில் வரட்டும் போதும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ கேஸ் குக்கரோட கேஸை ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.